கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் அனைத்து நேயர்களுக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்சல பணிக்க பிரசன்ன ஜோதிடர் அன்பார்ந்த நேயர்களே இந்த குரோதி சொல்லக்கூடிய வறுமையான வருடம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திர மாதத்தில் பன்னெண்டாம் தேதி அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஷபத்து பெயர் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார்னு பார்ப்போமா அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா இதுவரையிலும் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு பகவானானவர் நாலாம் இடத்துக்கு போகிறார் நாலாம் இடத்துக்கு போகிறது குரு பகவான் நல்லதா கண்டிப்பாக நல்லதுன்னே சொல்லலாம் ஒன்று அடுத்தது ரெண்டு இவரை பொறுத்தளவுக்கு குரு பகவானை பொறுத்தளவுக்கு நின்று இடத்தை பலப்படுத்துவார் பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் அப்போ நின்ற இடம் அப்படின்றது நாலாம் இடம் நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம் வண்டி வாகனஸ்தானம் மற்றும் லோயர் எஜுகேஷன் ஸ்தானம் அப்போ இந்த இடங்களை இந்த காரியங்களை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்பு குரு பகவானுக்கு உண்டா அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டு சரி இவர் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்களில் மாத்ரு அப்படின்னா அம்மா அம்மாவிற்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்தது ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் ஆக வேண்டிய காலகட்டங்கள் இருந்துச்சு அதனால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்போ அத்தனை பொருளாதார விரயங்களும் இந்த காலகட்டங்களில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருளாதார இழப்போட பொருளாதாரம் சேருவது அப்படின்றது மிக மிக சிறப்பு செலவழிக்கிறதுக்கும் சேமிப்புக்கும் இது பொருந்துமா பொருந்தும் சரி அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு மாத்திரவுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு நின்று போய் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி செலவு வீணாக போனது எல்லாத்தையும் நின்று போகக்கூடிய காலகட்டம் சரி அடுத்தது வண்டி வாகனத்துக்கும் நம்ம நாலாம் இடத்த சொல்கிறோம் வண்டி வாகனம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க சைக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு டூ வீலர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கார் வச்சுக்கிட்டு இருக்கவங்க லேவிஷான லேவிஷான காரு அதாவது பட்டது ஆடம்பர காரு அப்படிம்பாங்கல்ல ஆடி இது மாதிரி போகக்கூடிய கார்கள் இந்த காலகட்டங்களில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி நீங்கள் பாட்டு சொல்லிட்டீங்க ஆடி கார் வாங்கலான்ட்டு அதுக்கு பணம் கண்டிப்பாக பணத்தை தனக்காரகனான குரு நாலாம் இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரா கொடுப்பார் கவலைப்பட வேண்டாம் அடுத்தது இந்த கும்பராசியில் உள்ள குழந்தைகள் தாய் தந்தைக்கு அவமானங்களையும் சங்கடங்களையும் இருந்தது எப்படி அப்படின்னாக்க குறைவான மதிப்பெண் ஞாபக மரதி தேவையற்ற பயம் கலந்த பதட்டம் இதெல்லாம் இருந்து குழந்தைகளுக்கு ஞாபகமரதி வந்து குழந்தைகளுடைய ஸ்கூலில் உள்ள பிரின்ஸ்பாலோ டீச்சரோ காயுதப்பனை கூப்பிட்டு விசாரித்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வரும்போதும் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டங்களாக இருந்துச்சு அது எல்லாமே இப்போ விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாயிடுச்சு சரி அது மட்டும்தானா இதுவரையிலும் ஒன்று கொடுத்தனத்தில் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஆணோ பெண்ணோ அத்தனை பேருக்கும் இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் ஒரு காணியாத இடம் வாங்க முடியுமா முடியும் அப்பார்ட்மெண்ட் வாங்க முடியுமா முடியும் அப்போ இந்த குரு பயிற்சியில் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் தருவாரா கண்டிப்பாக தருவார் சரி இதை தவிர குரு பகவானுடைய பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியில் உழுது அது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறோம் எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் அப்படிம்போம் அதாப்பட்டது வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடியது பிரச்சனைகள் வரக்கூடியது வம்பு வழக்குகள் வரக்கூடியது இது எல்லாம் இந்த காலகட்டங்களில் இருந்துச்சு அந்த எட்டாம் இடத்தை தனக்காரகனான குரு பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகளெல்லாம் விலகுமா கண்டிப்பாக விலகும் கடன் வாங்கி கடன் கொடுத்து நமக்கு வராத பணம் அத்தனையும் தேடி வரும் லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷனில் இந்த காலகட்டங்களில் முதலீடு பண்ணவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தனம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களால இந்த காலகட்டங்களில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு புதிய பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர அந்த எட்டில் உள்ள கேது பகவானையும் பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறார் நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் கோயில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் திடீர்னு பண வரவு திடீர்னு புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் கருத்து வேறுபாடுகள் மன கிளேச்சுமங்கள் மனக்குழப்பங்கள் அத்தனையும் விலகி பதவி வேறும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் இடான மகரத்தை பார்க்குறார் பன்னெண்டு அப்படின்றத பொறுத்தளவுக்கு வீட்டை விட்டு வெளியே போவது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போவது இது எல்லாத்திற்கும் உண்டான இடம் பன்னெண்டாம் இடம் இதை தவிர அயன சயன போகஸ்தானம் அப்படிம்போம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி விரைவில் இந்த குரு பயிற்சி முடியறதுக்கு முன்னாடி அதாப்பட்டது வரக்கூடிய அடுத்த மேக்குள்ளார கண்டிப்பா வீட்டில் கெட்டி மேளம் கேட்குமா கெட்டி மேளம் கேட்கும் அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சம் பிரதித்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியின் மூலியமாக உண்டாகும் தொழிலில் நல்ல பார்ட்னர் அமைஞ்சு அவர்களுடைய ஐடியாவுனால நாமளும் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு தொழிலில் இத்தனை நாளாக தடசம் இருந்துச்சு தடை இருந்துச்சு எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்துச்சு அப்போ அந்த பிரச்சனைகளை அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்போ இதை நம்ம வரவேற்க தயாராகவோமோ வரவேற்க தயாராகும் அதே போல் வெளிநாட்டுக்கு ப படிக்க போகணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு அதாவட்டது உயர்கல்வி அப்படின்றத ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு சார்டர் அக்கௌண்டன்ட்டு காஸ்ட் அக்கௌண்டன்ட் போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய கும்பராசி குழந்தைகளுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் விரும்பிய பல்கலைக்கழகங்கள் அது வெளியூராக இருந்தாலும் சரி வெளிமாநிலமாக இருந்தாலும் சரி வெளிநாடாக இருந்தாலும் சரி அதில் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் சரி சாமி கிடைச்சிருச்சு எனக்கு அங்கே பணம் கட்டுறதுக்கு பணம் கண்டிப்பாக தனக்காரகனான குரு உங்களுக்கு கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் சரி சாமி அதுக்கு வந்து பிஆரு கிரீன் கார்டு விசா இதெல்லாம் வேணுமே சாமி கண்டிப்பாக தனக்காரகன் அதற்கு உண்டான காரியங்களையும் இந்த குரு பயிற்சியின் காலகட்டங்களில் செய்து தருவாரா கண்டிப்பாக செய்து தருவார் அதே போல் உத்தியோக நிமித்தமாக படிப்பு முடிஞ்சு உத்தியோக நிமித்தமாக போகணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே சம்பாதிக்கிற மாதிரி நாலு மடங்கு அஞ்சு மடங்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கேயே தங்கி வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குமா எல்லாமே கிடைக்கும் அன்பாக இந்த கும்பராசி நேயர்களை டென்ஷன் ஆகாத அருமையாக வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பு எல்லாரும் கூட்டாக்கியிருக்கான் கும்பத்தில் பொறுத்தவரை கும்பத்தினுடைய பாக்யாதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அதே மாதிரி பூர்வ புதன் இவெல்லாம் ரெண்டு பேருமே சமத்தே செயல் பண்ணுறாங்க கூட கூட இருந்து அனுகூலமாக அவர் போனான்னா புதன் போனால் சுக்கரன் போனோடனே புதன் புதன் போன இப்படி மாற்றி மாற்றி நாலு நாள் கேப்பிலேயே கடவுள் இப்போ ஃபாலோ பண்ணியே போய் மணிகிறார் செவ்வாய் சமத்தில் பாதிப்பு அடைஞ்சிருது ஆடி மாதத்துக்கு ஆவணி பின்னாடி தான் செவ்வாய் அவசப்படுறது கடைசியில் உடனே அதிகம் கிடையாது ரெண்டு மாதத்துக்குள்ளே செவ்வாய் வா வைக்கிறது இல்லை ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அதனால் பலம் கூடுறது வக்கிறதுனால அதனால் ஒரு இப்போ ஒரு அமைப்பில் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது கரெக்டாக ஈல்டு கிடைக்கணும் ரிசல்ட்டு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து இந்த குரு பயிற்சியில் அமைப்பு உண்டாக்கியிருக்கார் விஸ்வாச சித்திரமாக பெறுற இந்த காலகட்டமே பார்க்கும்போது குரு சுக்கராத்திரி வக்கரத்துலேயே இருப்பார் அவர் வக்கரத்தில் இருந்தால்தான் ராகுவால் அன்னும் பண்ண முடியல நடக்கிறார் புதன் வக்கரமாக திருப்பி கீழே கும்பத்து வந்து திருப்பி சரியாகி மறுபடியும் மேலே போகிறார் அப்படிலாம் இருக்குது மற்ற இந்த மாதிரி போக போக அது பாம்பு அட்ராசிட் தாஸியாக போகும்போது அதாவது பாம்பு அட்ராசிட் தாசியாக இருந்தால் நாட்டில் அதாவது அந்த தார்மீகம் அன்று போகுதுன்னு அர்த்தம் அந்த நேரத்தில் வரதான் செய்யும் கை போங்க துஷரன் கை அப்போ அதை நடுக்க இருக்கிறதுக்காக இந்த ட்ராமா ஆடுறது எதுவுமே குறைவில்லை அவ்வளோ அருமையாக இருக்குது மறுபடியும் சனாதனம் ஏற்றிட்டு மறுபடியும் பிரச்சனை இல்லாமல் அருமையான அரசாங்கங்கள்லாம் வரும் ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு தான் இருக்கும் மற்றவங்க கை ஓங்கியிருக்கும் பணத்தில் ஓங்கியிருக்கலாம் வேற ஒன்றத்தில் ஓங்கியிருக்காது வேறு இடத்துல இருக்க போது மிலிட்டரியில் ஓங்கியிருக்கலாம் ஆனால் நம்பளுக்கு தான் நம்பர் ஒன்று மிலிட்டரி ஆகிடுறோம் அது ஆச்சரியமாக இருக்குது நடுங்குது சைனா அது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ஆச்சரியமாக சைனா நடு ஒரு ஓ கொரியா அதோடு மோசம் பண்ணுறதுக்கு இப்படி நிறைய நிறைய சுற்றி வர பயமுறுத்து மத்திய ஏசிய நாட்டிலே மத்திய கை சட்டர வீசிலே இருக்க எல்லாம் அச்சனா பண்ணி கொடுறது தான் எல்லா காத்தையும் அப்படி தான் ஆனால் அதுக்கு சோத்துக்கு வழி கிடையாது இவ்வளோ பணம் வச்சு நாக்கா வைக்க வேண்டியதான் நம்ம கவர்மெண்ட் பிடிச்சா நிறைய பணம் அடிக்கலாம் ஆரிகிது நீயே ஒரு வேல்யூ கொடு சோத்துக்கு வழி இருக்கீங்க அதனால் என்ன வேணால் நீ பண்ணலாம் ஆனால் நம்ம அப்படி இல்லை அவங்களும் ப இப்போ பகவானுடைய குழந்தைகள் தான் நம்ம வந்து பிரத்யேகம் பகவான் இங்கே இருக்கிறதுக்காக வேண்டி ட்ராமா ஆடுறான்க்காக வேண்டி அங்கே இல்லை எல்லாத்தையும் இருப்பார் கண்காணிக்கிறார் நம்ம ப்ரொடெக்டட் வெல் ப்ரொடெக்டட் ஏன்னா அவருடைய இடம் அது அதனால் இந்த இந்த பொறுத்த வரைக்கும் குரு முக்கியமான அங்கம் வகிக்கிறார் இந்த வருஷத்தில் குரு பேச்சில் முக்கியமான அங்கம் குருவுக்கு கிடச்சிருக்கு முக்கிய சனி கிடச்சிருக்கு சனி தோஷங்கள் மலுகாமல் இருக்கிறதுக்கு தான் சனியினுடைய பாறை மக்கள் அடிச்சிருக்காரு அதை பார்த்தோன்னா தானாக பற்றி எரிஞ்சு நாசமாக அதுக்காக வேண்டிய பாறையை மட்டும் வச்சிருக்காரு அதுவும் நேரடியாக பார்க்க முடியும் இதெல்லாம் இருக்குது அதே சார்ந்து குருவுடைய பாறை எல்லாத்தையும் கிடைக்கிறது பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறது ஸோ எல்லா விஷயங்களையும் நமக்கு அனுகூலமாக பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்காரு முக்கியமான பூர்வ புண்ணியம் நன்றாகிடுறது பாகியஸ்தான் சொல்லக்கூடிய சுக்கராச்சாரி நன்னாடித்தோல நான் ஆடுறது அதே மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அவரே உட்காந்து செஞ்சு கொடுக்குறாரு அதுவும் என்ன அதே மாதிரி சொல்லக்கூடிய ஐன போகஸ்தான் நன்னாவே குருவுடைய பாறை கிடைக்கிறது இத்தனை விஷயங்கள் நிறைய இருக்குது கலத்திரசான சூரியன் காலத்தில் வரும்போது ட்ராமா அடி புதனே பண்ணி கொடுத்துட்றாரு ஊரப்படாவது மறைவுஸ்தானத்துக்கு ஆறாம் வீட்டுக்கு இந்த எட்டாம் வீடு சொல்லக்கூடிய கண்ணிக்கு மா நதிபர் அவரே ஏழாம் வீட்டில் உட்காந்து ராம் அதே எட்டாம் வீட்டில் சொல்லக்கூடாது புதன் தான் பூ உங்களை பொறுத்து பூர்வம் இது அதனால் இதெல்லாம் அவரே பண்ணி கொடுக்குறாரு ராஸ் நிறைய தாசிப்பறம் நடக்கிறது சுக்கரனும் குரு நடக்கிறது செவ்வாயும் குரு நடந்திருக்கு இதை நிறைய தாசிப்ப நடையில் நடையில் வருது வந்துருக்குது கடைசியில் போகும்போது ரொம்ப அருமையாக இருக்குது ஆனால் சத்பங்கள் தொல்லை கடைசியில் ஜாஸ்தியானாலும் அதுவும் அடக்கி ஆளப்படுறதுனால பிரச்சனை இல்லை எல்லாம் ஒரு தோன்றினாலும் அதுக்கு வழி வச்சு உடனே முடிச்சிடுறோம் கும்பராசினே அவர்களுக்கு பொறுத்தவரைக்கும் எந்த காலத்தில் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க இப்போ அவங்களுக்கு சந்திரசம் படித்திருக்கு காற்று தூற்றிக்கொள் சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு கொள்கிறேன் திருமண வாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ஏக்கமாக இருக்கும் உங்களுக்குலாம் ஏன்னா அந்த குருடைய நட்சத்திரம் புரட்டாயில் பிறந்தவொன்னு தப்பிச்சுதாங்க சதயத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணுறது சர்ப்பங்களை அடக்கிய ஆளுக்கும் நசுக்கிட்டு ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கார் எப்போது கவலைப்பட வேண்டாம் இந்த அந்த ராகு ராகுதிக்கிறது மீதத்தில் உட்கார்ந்துருக்கார் அங்கே இருக்கும்போதே புரட்டாய் உத்திராட்ட ரேவதி மூணுமே முக்கியமானது தான் துட்டாயில்னா சனி சிறந்து புரட்டாதே குரு அப்புறம் ரேவதி புதன் கவலையும் இல்லை புதன் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை மேலே தண்ணியில் உட்காந்துருக்காரு கேது கர்மங்களுக்கு அப்பாருங்க எப்படிங்க மறைவு மறைவாக போயிடுறாரு மறைவு ஸ்தானம் அதனால் மறைவாக போயிடுறார் கவலை இல்லை கண்ணியில் வந்து உத்தரம் உத்தா அதே உத்தரம் அஸ்தம் சித்திரத்தில் கேது உருவார் அதனால் அதுவும் மறைவு ஸ்தான பயனில்லை சூரியனுக்கு சர்பங்கள் ஆகாது தெரியும் சாதாரண சூரியனுக்கும் ஆனால்தான் நான்காம் வீட்டில் உட்காந்து சர்பத்தை பார்த்து தோஷனை போக வைக்கிறான் சூரியன் நட்சத்திரம் முதல்ல நிற்கிறாரு கித்திகையில் அப்போ சந்திரன் நிற்கிறார் எவ்வளோ பாருங்கள் செப்போ செவ்வாய்க்கல எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது தான் அவ்வளோ பண்ணியிருக்கு ஆகா எப்படி பார்த்தாலுமே அபவாதங்கள் அசு பாதிப்புகள் தோன்றி உடனே அது உடனே சரிப்படுத்தப்படும் அப்படின்றது தான் நம்ம அந்த வா குருவனுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு எல்லா காட்டிலையும் நம்ம வாழ்க்கையில் மித்தனமாக இருக்க முடியாது இப்போ மெத்தனமாக இருக்கலாம் அந்த அளவுக்கு எல்லாத்துலையும் சுகபோகங்களை கொடுக்குறாரு விருத்தி கொடுக்குறாரு குழந்தை கொடுத்து நல்லவழி கொடு கல்யாணம் தள்ளி போட வைக்கிறார் அந்த அவர் எண்ணங்கள் குடும்பம் நிறுத்தணும் எண்ணத்தை கொடுக்குறாரு ஒற்றுமையாக இருக்கணும் கொடுக்குறாரு சில சில விஷயங்கள்லாம் குறைபாடு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு எந்த வயதாக இது கொடுக்குறாரு இவ்வளோ கொடுக்குறாரு கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு இப்போ நாலாம் இடத்துக்கு போகிறாரு நாலாம் இடத்துக்கு போகும்போது என்னென்ன வீட்டெல்லாம் பார்க்குறாருன்னா உங்களுடைய ராசிப்படி எட்டாம் அஷ்டமஸ்தான பார்க்குறாரு தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரைய மட்டும் இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதுதான் நாலாம் வீட்டுக்கு வந்திருக்காரு அதாவது உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து பிஸ்னஸுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க அதாவது தொழில் உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படின்னா இன்னும் ரொம்ப சூப்பருங்க அதாவது ப்ளஸ் மட்டும் இல்லை மைனஸும் இல்லை சில சில விஷயங்கள் இருக்குது இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய விஷயங்களில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் கும்பராசி அப்படின்னாலே என்னென்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க ஒரு விஷயம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துலேயே தான் அவங்க கண்ணும் கருத்துமாக அதை வந்து முடிக்கிற வரைக்கும் அவங்க வேறு பக்கம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க இது இது வந்து ரொம்ப நாலேஜ் அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நல்ல நாலேஜாக உங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லைனாலும் நீங்கள் உங்களுடைய துறை சார்ந்த அறிவு அதாவது அதில் நாலேஜ் தான் இருப்பீங்க அதனால தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் நீங்கள் எடுத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் சக்ஸஸாக முடிகிறதுக்கு அதுதான் காரணம் இந்த குரு பயிற்சி வந்து நான் ஏன் ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன்னா இயற்கையிலேயே நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டான பர்சனாக இருந்தாலும் இப்போ உங்களுடைய ராசியில் யார் இருக்கா சனி இருக்கார் உங்களுக்கு அவர் ராசியாதிபதியாக இருந்தால் கூட சனியோடைய வேலை பிரதான வேலை அப்படி என்னன்னா ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறைக்கிறது தான் அதாவது உங்களுடைய கவனம் வந்து சிதறல்கள் ஏற்படும் அவருடைய தலையாய வேலையை கவனச் சிதறல் சோம்பேறித்தனமும் தான் அந்த விஷயங்களை நீங்கள் என்னென்னா ஒதுக்கி வைக்கணும் அது எப்படி ஒதுக்கி வைக்கிறது அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போய் விளக்கு போடுறதுனால நம்மளோட சோம்பேறித்தனம் போகாது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய எண்ணங்களை சரி பண்ணிக்கணும் ஓகேங்களா அதாவது கோவிலில் போய் விளக்கு போடுங்க நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா எண்ணங்களை மாற்றிக்காத வரைக்கும் அது செயல்படாது கோவிலுக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னா பாசிட்டிவான எண்ணங்களை வளர்க்குறதுக்காக மட்டும்தான் அதை நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நாளில் நமக்கு குரு வந்திருக்கு நம்மளுடைய தொழிலில் வளர்ச்சி அடைய போகிறோம் நம்மளுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சி அடைய போகிறோம் அதனால சோம்பேறித்தனத்தையும் ஃபோக்கஸ்டாக இருக்கிற உங்கள் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சிடணும் சிதறல்கள் ஏற்படாமல் நம்மளுடைய சாதிக்கணுங்கிற விஷயத்தில் மட்டும் நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நூறில் இரநூறு சதவீதம் குரு உங்களுக்கு நன்மையை மட்டும் தான் செய்ய போகிறாரு கிரகங்கள் ஃபஸ்ட்டு வேலை செய்கிறது எப்படி அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க என்னன்னா இதை செஞ்சா நம்ம தப்பிச்செல்லாம் நினைப்போம் வந்து லாக் அதனால நம்ம கரெக்டாக இருந்துட்டா கிரகமே என்ன செஞ்சிடும் மாட்டான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுங்க அதனால இந்த ஏழ் சனி இருக்கு இருக்கு அதனால நமக்கு குரு பலம்லாம் ஒன்றுமே செய்யாது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க பல விஷயங்களை குரு வந்து செஞ்சிருவாரு குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழில்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் இது சூப்பராக வேலை செய்யும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சாலும் ஏன்னா குரு பன்னெண்டாம் இடம் பார்க்குறாரு அப்போது விரயம்னா சுப விரயமாக மாற்றிக்கங்க ஏதாவது ஒரு சுப விரயம் உறுதியாக நீங்கள் பண்ணணும் ப பத்தாம் இடம் தொழிலுக்கு ரொம்ப அற்புதமான டைம் புதுசாக நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு இது ஏற்ற காலம் ஏழரை சனி அப்படின்னு ஒதுக்கி வைக்காதீங்க ஏழரை சனி பல அற்புதங்களை செய்யும் குரு பலனும் உங்களுக்கு உறுதியாக இருக்குது அப்போது இந்த இந்த குரு பேர்ச்சியில் நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம் ஏழரை சனின் பயமுறுத்துவாங்க அதை எல்லாமே தவிர்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பிஸ்னஸுக்கு என்ன செய்யலாம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் உறுதியாக வளர்ச்சி உண்டு இந்த இதில் நீங்கள் போடுற எஃபர்ட்டு தான் அடுத்தடுத்து உங்களோட வாழ்க்கையை பல விஷயங்களாக நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியது அதே மாதிரி தொழிலில் பிஸ்னஸ் முடிஞ்சிருச்சு உத்தியோக ரீதியாக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்க பதவி எல்லாமே தானாக தேடி வரும் ஏன்னா நாலாம் இடம் பதவி ஸ்தானம் அது வந்து என்னென்னா நல்ல போஸ்டிங் உங்களுக்கு இருக்கு ப்ரொமோஷனும் உறுதியாக உண்டு பத்தாம் இடத்தை குரு பார்க்குது ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால உத்தியோக ரீதியாகவோ உங்களுடைய தொழில் ரீதியாகவோ நாலாம் வீட்டுக்கு வந்திருக்க குரு அதனால் பரு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்னா வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த டைம்ல வந்து நீங்கள் அலைச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்காதீங்க கொஞ்சம் நீங்கள் என்னென்ன அலைச்சல் உங்களுக்கு இருந்தாலும் அதை செய்யும்போது என்னென்னா நல்ல கை மேலே நல்ல நல்ல நன்மைகள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை காட்டிலும் ரெண்டு மழங்க உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷய அமைப்புகள் இருக்குங்க அதே மாதிரி படிப்பு இரு படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் படித்த உடனே நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா அதனால் நல்ல வேலை கிடைக்கும் ஆனால் முக்கியமாக என்னென்னா படிக்கக்கூடிய குழந்தைங்கள் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா படிப்புனா படிப்பு அந்த விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இருங்க வேறு பக்கம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடாதீங்க டைவெர்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே டைவெர்ட் ஆகிடும் அதனால் கவனமாக இருங்க நீங்கள் பேசக்கூடிய பழகக்கூடிய நபர்கள்கிட்ட முக்கியமாக கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா ஏழு சனி இருக்கும்போது உங்களுடைய அலட்சியத்தினால உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுவீங்க அது தப்பாக போகும் நீங்கள் நல்ல இன்டென்ஷனில் சொல்லியிருந்தா கூட அதை வந்து திரிச்சு தப்பாக போகிறதுக்கு அதாவது உங்கள் மேலே அவமானமும் அல்லது தேவையில்லாத அலிகேஷனும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் முக்கியமாக பெண்கள் உத்தியோக த்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இல்லை அப்படின்னா அஷ்டமத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கும்போது உங்கள் மேலே தேவையில்லாத வதந்திகள் வந்துருங்க நீங்கள் ஒரு தப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க ஆனால் அந்த தப்புக்கு ஆளாகும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பழகும் பழகக்கூடிய விஷயங்கள் புனித பு புதுசாக பழகக்கூடிய நபர்கள்கிட்டயோ அல்லது ஏற்கனவே நீங்கள் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ ஒருத்தங்கிட்ட பழகிட்டிருக்கீங்கன்னா இப்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வதந்திகள் உங்களுக்கு அதனால் அவமானங்கள்லாம் தேடி வரும் ஸோ அந்த விஷயங்கள் ஒன்றும் நீங்கள் க்ராஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணி போகிறது நல்லது அப்படி இல்லைன்னா அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க அதுதான் ரொம்ப ரொம்ப பெட்டருங்க ஏன் அப்படின்னா சாணத்தில் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் இருக்கவங்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆனால் இந்த இந்த டைமில் வந்து அனுசரித்து போகணும் குரு அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கறது அவர் வந்து ஒபீடியண்ட்டை தான் ஸோ அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் என்னன்னா ஒருவரை ஒருவர் புரிந்து அனுசரித்து போகிறது ரொம்ப உத்தமம் கணவன் மனைவிட பிரச்சனைகள் அது கோர்ட்டு கேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் கொஞ்ச நாள் மௌனமா விரதம் அப்படிங்கறது மாதிரி நீங்க நினைச்சிட்டு பேசாமல் இருந்தால் கூட ஒரே இதில் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் பெருசாகாது அது வந்து விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் உங்களை நிறுத்தாது ஏன் அப்படின்னா அஸ்டம ஸ்தானத்தில் இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனை வதந்தி உங்களுடைய மனசு இதெல்லாமே வந்து என்ன சலனப்படும் அது வந்து அதை நம்பி நீங்கள் ஒரு போது அது ராங்காக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளைக்கு மௌனமாக அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அதுதான் நல்லது உங்களோட வாழ்க்கைக்கு பன்னெண்டாம் இடம் வந்து வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்வதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இப்போது வந்து என்னென்னா குடும்ப ரீதியான ஒற்றுமைகள் வந்து குறைவாக இருந்தாலும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு தோஷத்துலேருந்து விதிவிலக்காக உங்களுக்கு கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய தோஷத்துலேருந்து உங்களுக்கு அது விதிவிலக்கு அதே மாதிரி அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு பெரிய பதவிகள் தானாக தேடி வரும் உங்களுக்கு கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட என்ன செய்வாங்கன்னா ஒரு பதவி நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கொடுத்துரும் எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி ஒரு சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப கவனத்தோடவும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக கவனமாக என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா அவமானம்ங்கிற ஸ்தானம் எட்டாம் இடம்தான் அதனால உங்களுக்கு நீங்கள் இப்போ பதவி இழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் புதுசாக படிக்கிறீங்க இல்லையா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக சிவில் சர்வீஸ் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட்டில் எந்த படிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை பதவிங்கிற ஸ்தானம் நாலாம் இடம் தான் வேலை கிடைக்கிறதுக்கு அதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு நல்ல அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக கிடைக்கும் அது சாதாரணமாக ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது வழி சொத்துக்கள் இருக்குது நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன வீடு வண்டி வாகனங்களாக குறிக்கக்கூடியது நாலாம் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு வீடு சொத்து சேர்க்கை அதே மாதிரி லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணணும் ஏன்னா குரு நாலாம் வீட்டில் இருந்து எதை பார்க்குறாங்கன்னா பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு அப்போது ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் கையில் பணம் வச்சுருந்தீங்கன்னா அது வேற ஏதாவது மருத்துவ செலவு ஆகிறதுக்கு பதிலாக நீங்கள் என்னென்னா வீடு கட்டுறதுக்காக அதை செலவு பண்ணிடுங்க அதே மாதிரி லோன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு அளவுக்கு மீறி லோன் போட்டுறாதீங்க அது போய் உங்களுக்கு சிக்கிக்கும் அதனால் லோன் க போடுற மாதிரி இருந்தால் உங்களுடைய வருமானத்தில் தேர்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க லோன் போட்டு ஒரு வீடை கட்டுங்க அது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பெருசாக பாதிக்காது லோன் கிடைக்குமான தாராளமாக கிடைக்கும் ஏன்னா குரு பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான சோர்ஸும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் தேடி நல்லா அதாவது பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால ஒரு தொழில் புரியறதுக்கோ ஒரு உத்தியோகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தேடி தருவார் இந்த குரு வந்து திருமண கலத்திர ஸ்தானத்தை பார்க்கல திருமணத்துக்கு உண்டான குரு பலம் வந்து கும்பர ஆசையை பொறுத்த வரைக்கும் இல்லை அதனால் திருமணம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் முக்கியமாக தாயாருடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் தாயாருடைய உடல்நிலையில் ஏதாவது ப்ராப்ளம்னால் அதை பார்த்துருங்க தாயாருக்கு சிறு கண்டம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது நீங்களுமே வந்து வந்து ரொம்ப கவனமாக இருங்க நாலாம் இடம் தான் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கு குரு வந்து அந்த இடத்துல வந்திருக்காரு அங்க இருந்துட்டு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது அதாவது முக்கியமாக நீங்க டிரைவராக இருக்கும் போது என்னோட தொழிலே வந்து ஓட்டுநர் தான் நான் எப்படி எப்படி பண்றது அப்படிங்கும்போது என்னென்னா என்னன்னா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இது வந்து என்னன்னா நீங்க மனசு நல்லா இருக்கும் பட்சத்தில் ரெகுலராக எல்லா வேலையும் நீங்கள் செய்யலாம் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கும் பட்சத்தில் அன்னை நீங்க உங்களுடைய டியூட்டிக்கு லீவ் போட்டுக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது லீவு போட்டால் என்னோட சேலரி கட் ஆகுமே வருமானம் கட் ஆகுமே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஒரு நாள் லீவ் போடுறதுனால அன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு லாஸா பே ஆகும் உங்களுடைய வாழ்க்கை லாஸாக பே ஆயிடாது ஓகேங்களா உங்களுடைய மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் நல்ல திடகாத்திரமாகவும் இருக்கும்போது மட்டும்தான் நீங்க என்ன செய்யணும் நீங்க உங்களுடைய ரெகுலர் ஓட்டுநராக இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயங்களை செய்யறது நல்லது இந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு மட்டும் அஷ்டமத்த குரு பார்க்குது குருவோடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அதை வந்து அவர் என்னென்ன பாரபட்சம் வளர்த்து வளர்த்துட்டுருவார் எட்டாம் இடம்ங்கிறதா விபத்து கண்டம் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் ஓகேங்களா ஆயுள் ஸ்தானமும் எட்டாம் இடம் தான் ஸோ குரு பார்வை எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்தெல்லாம் வந்து வளர்த்துட்டுருவார் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கோங்க மெடிக்கைம் மெடிகிளைம் பாலிசி மாதிரி போட்டு வச்சுக்கிறது உங்களே வந்து தேவையில்லாத விபத்து கண்டத்துலேருந்து அது ஒரு பரிகாரமாக அமையும் அதே மாதிரி குரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு பண்ணுறது குருநாதர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஆசிர்வாதங்கள் மட்டுமே உங்களை என்னென்னா பல விஷயங்களில் இருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பாக இருக்குது ஸோ பெரியவர்கள்கிட்ட மதித்து நடந்துக்கிறது பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் வாங்குறது குருநாதர் வழிபாடு சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடெல்லாம் பண்ணுறது இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடிய விஷயங்களை மாற்றி கொடுத்துரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்க்குது அதனால் அவமான அவமானங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அதனால கவனமாக செயல்படுங்க அதாவது அவமானம் கண்டிப்பாக வந்துருமான வராது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கும்போது இது நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கேன்னு உங்களுக்கு தோணும் ஆனால் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் சந்தேகமாக இருந்தால் கூட இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர்கிட்டையோ டிஸ்கஸ் பண்ணாமல் எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டா அதனால எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்சிடர் பண்ணுங்க நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு விஷயத்தை செய்யும்போது சிக்கலில் போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் செய்யுங்க அது நெகட்டிவோ ப்ளஸ்ஸோ நீங்கள் வீட்டில் செய்யும் போ சொல்லிவிட்டு செய்யும்போது அவங்க உங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டத்தில் முடிஞ்சிடும் பொதுவாக நாலாம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை கொடுப்பாரு வீடு கட்டக்கூடிய யோகம் கொடுப்பாரு பிஸ்னஸ் அதாவது உங்களுடைய தொழில பெரிய லெவலில் முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குறாரு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதாக தான் அமையும் கடவுளருள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்